ஒரு காலத்துல கம்யூனிஸ்ட் இருந்தது, இப்ப கம்யூனிஸ்ட் இருக்கா? எங்கேயாவது உண்டியல் குலுக்கியாவது மக்களுக்கான போராட்டத்தை முன்னெடுப்பாங்க. ஆனா இன்னைக்கு இன்னைக்கு இந்தியாவிலே அஞ்சாவது பெரிய பணக்கார கட்சியே கம்யூனிஸ்ட் தான். கம்யூனிஸ்ட் எப்பவோ வந்து கலெக்ஷனிஸ்டா கரப்ஷனிஸ்டா மாறிடுச்சு.
வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். ஏற்கனவே காலை உணவு திட்டம் தொடர்பாக ஒரு ஃபேக் நியூஸை பரப்பிய நம்ம பிசிறு kaliammal அக்கா இப்போ அடுத்து இன்னொரு ஃபேக் நியூஸை பரப்பியிருக்காங்க. இந்த முறை எந்த விஷயம் தொடர்பாக அவங்க ஃபேக் நியூஸை பரப்பியிருக்காங்க அண்ட் இந்த விஷயத்தை நாம எப்படி பார்க்குறோம் அப்படின்னு அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கடந்த முறை வந்து காமராஜர் அவர்களுடைய பிறந்தநாள் விழா கூட்டம், அந்த கூட்டத்துல காலை உணவு திட்டத்தின் போது தினந்தோறும் டெய்லி வந்து ரவா உப்புமா மட்டும்தான் போடுறாங்க, வேற எந்த சாப்பாடும் குழந்தைகளுக்கு போடுறதே இல்லை, அது ரொம்ப மோசமா இருக்கு, ரொம்ப மலினமா இருக்குன்னு அக்கா பச்சையா ஒரு புருடா அடிச்சு விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் கிடையாது, என்ன உணவை எந்தெந்த நாள் என்னென்ன உணவு போடுறாங்கன்ற பட்டியலை வந்து நம்ம வெளியிட்டிருந்தோம். அண்ட் அது மட்டும் இல்லாம அந்த வீடியோலயே கமெண்ட்ஸ்ல வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல வேலை செய்யக்கூடிய ஆசிரியர்கள் பலரும் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அக்காவை கிழிச்சு தொங்க விட்டுருந்தாங்க. அக்கா சொல்றது எவ்வளவு பச்சையான பொய்ன்றதை அம்பலப்படுத்தியும் இருந்தாங்க. அந்த உணவை சாப்பிடுறவர்களும் அந்த வீடியோல கமெண்ட்ல வந்து பேசியிருந்தையும் நம்ம வந்து பார்த்திருந்தோம். இந்த முறை அக்கா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நாகை மாவட்டத்துல ஒரு கூட்டம், அது தொடர்பாக ஒரு சேனல்ல தமிழெல்லாம் வச்சு போட்டிருந்தாங்க. அக்கா வந்து இந்த பிசுறு ஆடியோக்கெல்லாம் பயங்கரமா ரியாக்ட் பண்ணியிருக்காங்க, seeman வந்து தன்னை பிசுறுன்னு சொன்னது, அதை மற்றவர்கள் கிண்டல் பண்ணது, இது எல்லாம் எல்லாத்திற்கும் தக்க பதிலடியை kaliammal அக்கா கொடுத்துருக்காங்க அப்படின்ற தமிழெல்லாம் இருந்துச்சு. சரி, அதெல்லாம் அவங்க பார்த்துட்டு உள்ள போய் பார்த்தோம்னா அது ஒரு கிளிக் பைட் போல. அக்கா அப்படின்னா அதை பத்தி அந்த ஆடியோ பத்தியோ எதுவுமே பேசல. மாறாக அவங்க என்ன பேசியிருந்தாங்க அப்படின்னா, கம்யூனிஸ்டுகள் பத்தி அக்கா வந்து பேசியிருந்தாங்க. நாகை மாவட்டத்துல கம்யூனிஸ்டுகள் செல்வாக்கு இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அந்த இடத்துல கம்யூனிஸ்ட் கட்சி எவ்வளவு மோசமா இருக்கு, கம்யூனிஸ்டுகள் வந்து இன்னைக்கு வந்து கலெக்ஷனிஸ்ட், கரப்ஷனிஸ்ட், கமிஷனிஸ்டா மாறிட்டாங்க, யாரும் கம்யூனிஸ்டா இல்ல, உண்டியல் குலுக்கிட்டு மக்களுக்காக போராடி கொண்டிருந்த கம்யூனிஸ்ட்லாம் இப்போ போயிட்டாங்க. இதற்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூல வந்து நானே வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் பா பார்த்து நான் ஈர்க்கப்பட்டு, சிவப்பு கொடி பார்த்து நான் ஈர்க்கப்பட்டு முன்னாடிலாம் நான் போராட்டம்லாம் பண்ணிட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் அவங்க அப்படியே சோரம் போயிட்டாங்க, அதனால நான் வந்து naam tamilar கட்சியை வந்து சேர்ந்துட்டேன். இப்போ கம்யூனிஸ்டுகள் தான் இந்தியாவிலே கம்யூனிஸ்டுகள் தான் இன்னைக்கு வந்து ஐந்தாவது பெரிய பணக்கார கட்சி, அவ்வளவு காசு பணத்தை வந்து கம்யூனிஸ்டுகள் வச்சிருக்காங்கன்னு போற போக்கில் வந்து அக்கா அப்படியே ஒரு ஃப்ளோல வந்து அடிச்சு விட்டுட்டு போயிட்டே இருக்காங்க. அண்ட் இது வந்து வாடிக்கையாகவும் இருக்கு naam tamilar கட்சிக்கு. ஏதாவது எந்த டேட்டாவும் இல்லாம நம்பர்ஸை வச்சு நம்பர் கேம் வச்சு விளாண்டாங்கன்னா யாரும் கேட்க மாட்டாங்க. போற போக்கில் மூன்றாவது பெரிய கட்சி இவங்க தான், ஐந்தாவது பணக்கார பெரிய கட்சின்னு எளிய மனிதர்கள்கிட்ட ஒரு விஷயத்தை பொய் செய்தியை நம்ம பரப்பிட்டோம்னா அவங்க போய் கண்டிப்பா தேடிலாம் படிச்சு பார்க்க மாட்டாங்க. உடனே வந்து அவங்க கம்யூனிஸ்ட்கள் வந்து அஞ்சாவது பெரிய பணக்கார கட்சியா மாறிட்டாங்க, கூட்டணியில இருக்காங்க, திமுக கூட்டணியில இருக்காங்க, அதனால அவங்களுக்கு வந்து காசு வருது, இல்ல வேற ஒரு கூட்டணியில இருக்காங்க, இந்தியா அலையன்ஸ் இருக்காங்க, அதனால அவங்களுக்கு பயங்கரமா காசு வருது, இந்தியாவிலேயே மிகப்பெரிய பணக்கார கட்சியா மாறிட்டாங்கன்னு போற போக்குல ஒரு எளிய மனிதர்கள் கிட்ட அக்கா வந்து அப்படியே ஃபேக் நியூஸை அடிச்சு விட்டு போயிட்டு இருக்காங்க. இதை தான் நம்ம வந்து பார்த்து இதுக்கு ரியாக்ட் பண்ணி ஆகணுன்ற அடிப்படையில் அந்த வீடியோவையும் நம்ம பண்றோம். அப்படி அக்கா சொல்றது உண்மையா? இன்னைக்கு வந்து இந்தியாவுல ஐந்தாவது பெரிய கட்சியாக கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அக்கா சொன்னது பச்சையான பொய். அசோசியேஷன் ஆஃப் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் அப்படிங்கிற அமைப்பு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு டேட்டா கொடுத்திருக்காங்க. அந்த டேட்டா தான் இப்போ வரைக்கும் இந்தியாவினுடைய பணக்கார கட்சிகள் யாரு, top ten richest political party in India அது என்ன அப்படின்ற அந்த பட்டியலை அவங்க வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்றதை நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பார்ட்டி பாஜக, கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி கிட்ட கட்சியினுடைய சொத்து மதிப்பு மட்டுமே அவங்களுக்கு இருக்கு. இரண்டாவது வந்து நம்மளை ரொம்ப வியக்க வைக்கக்கூடிய பகுஜன் சமாஜ் கட்சி பிஎஸ்பி கிட்ட எழுநூறு கோடி ரூபாய் கிட்ட சொத்து இருக்கு. காங்கிரஸ் கட்சி கிட்ட அறுநூறு கோடி ரூபாய் கிட்ட சொத்து இருக்கு. சமாஜ்வாதி பார்ட்டி நாலாவது இடம், நானூத்தி முப்பத்தி நாலு கோடி சமாஜ்வாதி பார்ட்டி வச்சிருக்காங்க. ஐந்தாவது இடம் வந்து டிஆர்எஸ் தெலுங்கானா ராஷ்டிர சமிதி, இப்போ பாரதிய ராஷ்டிர சமிதி ஆயிட்டாங்க, அவங்க இருநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி. அடுத்து அதிமுக, திமுக, சிவசேனா, பிஜு ஜனதா தள்னு இப்படியே பட்டியல் போயிட்டு இருக்கு. அந்த பட்டியலில் முதல் பத்து இடங்கள் இருக்க பட்டியலில் கூட சிபிஐ சிபிஎம் வந்து இல்லை. இன்ஃபேக்ட் பிஎஸ்பியாக இருக்கட்டும், பிஎஸ்பிலாம் வந்து முதல்ல ஒரு மாநிலத்திலேருந்து உருவாகி தான் இன்னைக்கு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய கட்சி. தெலுங்கானா ராஷ்டிர சமிதி, ஏடிஎம்கே, டிஎம்கே, சமாஜ்வாதி பார்ட்டி எல்லாம் மோஸ்டா ரீஜனல் பார்ட்டிஸ் தான். காங்கிரஸ், பிஜேபி தவிர்த்து மீதி இந்த பட்டியலில் இருக்கிற பெரும்பான்மையான கட்சிகள் வந்து மாநில கட்சிகள் தான். அவங்ககிட்டே இவ்வளவு சொத்து இருக்கு. ஆனா சுதந்திர கா போராட்ட காலத்தின் போதிலிருந்து தொடர்ச்சியா இயங்கிட்டு இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்தியா முழுக்க எல்லா இடங்களையும் இருக்கக்கூடிய கட்சி கம்யூனிஸ்ட் கட்சிகள். சிபிஐ சிபிஎம் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய கட்சி. அந்த கட்சி ஆப்வியஸா அவங்களுக்கு வந்து பணம் ஈட்டுறது தான் முதன்மையானது, பணத்தை சம்பாதிக்கணும், சொத்தை வாங்கி போடுறது தான் அவங்க பிரதானமாக இருந்திருந்தால் கண்டிப்பாக இந்த பட்டியலில் அவங்க வந்திருப்பாங்க. அப்போ ஒரு லிஸ்ட்லயே இல்லாத ஒரு விஷயத்தை நாகை மாவட்டத்துல பச்சையா அப்படியே ஒரு ஃப்ளோல வந்து டாஸ்மாக பத்தி பேசுறது, வெளிநாட்டுல இருந்து ஈர்க்கக்கூடிய முதலீடுகள் பத்தி பேசுறது, அப்படி இப்படின்னு பேச அப்படியே போற போக்குல அக்கா வந்து அப்படியே பச்சையா ஒரு பொய்யை வந்து அடிச்சு விட்டு போயிட்டு இருக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து அஞ்சாவது பணக்கார கட்சியா மாறிட்டாங்க, ஃபுல்லா அவங்கள்ட்ட காசு தான் இருக்கு, அவங்க வந்து மக்களுக்காகவே வேலை செய்யறது இல்லைன்ற பச்சையான ஒரு கேவலமான பொய்யை வந்து kaliammal பரப்பியிருக்காங்க. நிச்சயமா வந்து இதற்கு அவங்க மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும். ஏன்னா போற போக்குல இவங்க வருவாங்க, ஒரு பொய்யை அடிச்சு விட்டு போவாங்க, அது யாருமே இவங்களை கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படின்ற நிலை அப்படின்றது தொடரக்கூடாது. தொடர்ச்சியாக இந்த வேலையை ஹேபிச்சுவலா அஃபன் பண்ணிட்டே இருக்காங்க. காலை உணவு திட்டம் பத்தி ஒரு பொய் செய்தியை பரப்புறாங்க, அப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சிகள் பத்தி ஒரு பொய் செய்தியை பரப்புறாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு அக்கா வந்து நாட்டுக்காக தமிழ் மக்களுக்காக ஒரு உயரிய சேவை பண்ணிட்டாங்களான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. naam tamilar கட்சியில இருக்காங்க. naam tamilar கட்சியில வந்து மற்றவர்களை குறை சொல்றது மட்டும்தான் அவங்க வேலையா செஞ்சிருக்காங்க. அதை தாண்டி இப்ப இந்த லிஸ்ட்ல இருக்காங்களே முதன்மையாக இருக்கக்கூடிய கட்சி இன்னைக்கு இந்தியாவிலே மிகப்பெரிய பணக்கார கட்சி பாஜக. இப்ப பாஜகவை எதிர்த்து அக்காவுக்கு ஏதாவது கோபம் இருக்கா? மீனவர்கள் வாழ்க்கையில தொடர்ச்சியாக அடித்து கொண்டிருக்கிற பாஜகவை பார்த்து அக்காவுக்கு ஏதாவது கோபம் அறச்சீற்றமா இருக்கான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. ஒக்கி புயல்ல பாஜக என்ன பண்ணுது அப்படின்றத உலகமே பார்த்துச்சு. இப்ப அதுக்கெல்லாம் அக்கா வந்து நான் ஒரு மீனவ சமுதாயத்தை சேர்ந்து அங்கிருந்து வந்திருக்கேன்னு சொல்ற kaliammal இதற்கெல்லாம் பொங்கி ரியாக்ட் பண்ணிருக்காங்களா, கோபம் விட்டுருக்காங்களா, அறச்சீற்றம் வந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையவே கிடையாது. அவங்க ஒரு பேச்சாளர், ஏதாவது ஒரு பேச்சை வந்து பேசிட்டு இருப்பாங்க, ஏதாவது ஒண்ணு தகவல் வந்து அடிச்சு விடுவாங்க, அதுக்கு பின்னாடி டேட்டாவும் இருக்காது, ரிசர்ச்சும் இருக்காது. அவங்க வாயில வரதை உளறிட்டு போனாங்கன்னா யாரும் அதை கேட்டுட்டு திரும்ப வந்து அவங்களை கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படின்ற தைரியத்துலதான் அக்கா வந்து அடிச்சு விட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சி அவங்க சொல்ற மாதிரி வேலை செய்யாம இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இன்னும் உழைக்கும் மக்களுக்காக தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய கட்சி அப்படின்னா அது இடதுசாரி தோழர்கள் தான். நீங்க அந்த சாலையோர வியாபாரிகளா இருக்கலாம், தூய்மை பணியாளர்களா இருக்கலாம், அதுல அவங்களுடைய வேலையை பெர்மனன்ட் ஆக்குறதுல இருந்து பிரைவேடைசேஷன்ல இருந்து நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா முக்கியமான பிரச்சனையும் தொடர்ச்சியாக அட்ரஸ் பண்ணி இயங்கிட்டே இருக்கக்கூடிய கட்சிகள் தான் இடதுசாரிகள். அப்படி தொடர்ச்சியாக இயங்கிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சின்ற ஒரு கட்சி எண்ணத்திலேயே உதிக்காத முன்னாடியில இருந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் இயங்கிட்டு இருக்காங்க. இதற்கப்புறம் இயங்குவாங்க. இந்த மாதிரி நபர்கள் வருவாங்க போவாங்க. அதை தாண்டி அவங்களுடைய ஆக்கப்பூர்வமான செயல்பாடு அப்படின்றது இந்த மண்ணில் எப்பவுமே இருக்காது. ஆனா இடதுசாரி தோழர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க தொடர்ச்சியாக வேலை செய்து கொண்டே தான் இருப்பாங்க. எந்த எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய எளிய மனிதர்களுக்காக, உழைக்கும் மக்களுக்காக அவர்களுடைய உழைப்பு அப்படின்றது எந்த பிரதிபலனையும் பாராமல் தொடர்ச்சியாக அவங்க வேலை செஞ்சுட்டே தான் இருப்பாங்க. அவங்க தத்துவத்தின் பால் ஈர்க்கப்பட்டு மக்களினுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபடக்கூடிய நபர்கள். இன்னைக்கு வந்து seeman பேசுறாரு, சூப்பரா இருக்கு, நல்லா பேசுறாரு, அடுக்கு மொழியில பேசுறாரு, அண்ணா வந்து எல்லாத்தையும் தலைகீழா போட்டு திருப்பிடுவாரு. தமிழ் தேசியம்னா என்ன அப்படின்னா இன்னைக்கு naam tamilar katchi சீமான முதல்வர் தான் தமிழ் தேசியம்ன்ற அளவுல தான் இவங்க தத்துவம். இந்த டுபாகூர் தத்துவத்தை வச்சுக்கிட்டு இவங்க வந்து இடதுசாரி தோழர்களை கேள்வி கேட்கறது, நக்கல் பண்றது அப்படின்றதெல்லாம் நம்மளால கண்டிப்பாக கடந்து போக முடியாது. முதல்ல அக்காவுக்கு இவங்கெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கான யோகிதை இருக்கான்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. இன்னைக்கு வந்து தந்தை பெரியாரினுடைய பிறந்த நாள், சுயமரியாதைக்காக தன்னுடைய வாழ்நாள் முழுக்க தமிழர்களுடைய முன்னேற்றத்திற்காக சுயமரியாதைக்காக உழைத்த ஒரு மாபெரும் மனிதர் தந்தை பெரியார். அவருடைய பிறந்த நாளின் போது நம்ம இந்த வீடியோவை பதிவு பண்ணிட்டு இருக்கோம். அக்காவுக்கு கிஞ்சித்தும் சுயமரியாதை இருந்திருந்தால், கொஞ்சமாவது சுயமரியாதை இருந்திருந்தால் கண்டிப்பா கண்டிப்பா அந்த கட்சியிலிருந்து வெளியே போயிருப்பாங்க. அட்லீஸ்ட் சீமானை எதிர்த்து ஒரு கேள்வி கேட்க கூட அவங்களால முடியலன்னு வச்சுக்கலாம், கட்சியில இருந்தாவது வெளியே போயிருப்பாங்க. ஆனா அதை கூட அக்கா வந்து பண்ணாம அக்கா வந்து பிசுறு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம நான் பிசுறுன்னு சொல்லுவேன், உசுருன்னு சொல்லுவேன், மசுருன்னு கூட சொல்லுவேன் அப்படின்னு அந்த கட்சியினுடைய தலைவர் பேசுறாரு. அந்த கட்சியில அக்கா இருந்துகிட்டு சுயமரியாதையே இல்லாம தன் சுயமரியாதையை வித்துட்டு அந்த கட்சியில இருந்து அந்த கட்சியில இருந்துட்டு இவங்க மாற்று கட்சியை பற்றி பேசுவதற்கான என்ன தார்மீக உரிமை இருக்குன்ற கேள்வி நம்ம முன்வைக்க விரும்புறோம். இவங்க வந்து கம்யூனிஸ்ட் கட்சி பத்தி ஒரு ஃபேக் news பரப்புறது, அல்லது கம்யூனிஸ்டுகள் வேலை செய்யறாங்களான்னு கேள்வி கேட்கறது, திமுக பத்தியோ அதிமுக பத்தியோ முதல்ல இவங்க கேள்வி கேட்கலாம், அவங்களுக்காகவே அவங்க கேள்வி கேட்கல. சுயமரியாதைக்கு இவ்வளவு பெரிய பங்கம் வந்திருக்கு, அதையே அவங்க கேள்வி கேட்கலாம். மணிமேகலை கேள்வி கேட்கறாங்க. டிவியில் இருக்கக்கூடிய ஆங்கர் வந்து தன்னுடைய சுயமரியாதைக்காக கேள்வி கேட்டு பிரியங்கான்ற பொண்ணுட்ட வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அக்கா வந்து ஒரு அரசியல் பெண் ஆளுமை. ஆனா அந்த அரசியல் பெண் ஆளுமை வந்து தன்னுடைய கட்சி தலைமையை நோக்கி எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. அவங்க வந்து பிசுரன் சொன்னாலும் உசுரன் சொன்னாலும் மசுரன் சொன்னாலும் அதே கட்சியில தைரியமா ஃபாலோ பண்ணுவாங்க. பட் யூடியூப் சேனல்ஸை மட்டும் வந்து அழுவாங்க, ரொம்ப ஃபீல் பண்ணேன், ரொம்ப வருத்தப்பட்டேன், எனக்கு வந்து என்ன பண்றதுனே தெரியல, பேச முடியல, வருத்தமாக இருந்தது, கஷ்டமாக இருந்தது, பட் இருந்தாலும் அண்ணனுக்காக தமிழ் இனத்திற்காக அப்படின்னு சொல்லி அக்கா வந்து உருட்டதெல்லாம் நம்ம பார்த்துட்டே தான் இருக்கோம். அண்ட் அக்கா வந்து கம்யூனிஸ்ட் கட்சி அந்தாவது பெரிய கட்சின்னு சொன்னாலும் கூட இன்னும் அண்ணன் seeman வசிக்கிற ஒரு ஆடம்பர வாழ்க்கை எந்த கம்யூனிஸ்டும் வாழல. அண்ணன் மாதிரி சொகுசுக்காரில் பெரிய பெரிய கட்சி தலைவர்கள் கூட இன்னும் போயிட்டு சுத்திட்டு கிடையாது. அண்ட் sattai dhuraimurugan அளவுக்கோ இல்லை உங்க அளவுக்கு வசதியா கூட கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்கள் இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா அப்படியும் அவங்களாம் கிடையாது. அவங்களாம் ஒரு எளிமையான வாழ்க்கையை பின்பற்றி ஒரு எளிமையான மக்களை சார்ந்த ஒரு வாழ்க்கையை தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க, மக்களுக்காக உழைச்சிட்டு தான் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு கம்யூனிஸ்டுகள் மீது விமர்சனம் இருந்தால் டேரக்டா வைங்க, அரசியல் ரீதியா டிஃபர் ஆனா அந்த பாயிண்ட்டை நீங்க முன்வைக்கலாம்.
அவங்களுடைய பொருளாதார கொள்கைகள் குறித்து உங்களுக்கு முரண்பாடு இருந்தால் அது தொடர்பாகலாம் நீங்க பேசலாம். ஆனா போற போக்குல ஃபேக் நியூஸை பரப்பி கம்யூனிஸ்டுகளை வந்து டிஸ்கார்ட் பண்றது, புறந்தள்ளுறது அப்படின்றதை நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை எதிர்த்து நம்ம நிச்சயமாக கேள்வி கேட்போம். ஸோ அக்கா எல்லாரையும் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு சுய பரிசோதனை செய்து கொண்டு நம்ம முதல்ல மற்றவங்களாம் கேள்வி கேட்கலாமா, நம்ம இன்னும் naam tamilar கட்சியை கேள்வி கேட்கலையேன்ற அந்த முதல் விஷயத்தை அக்கா பண்ணணுன்ற கோரிக்கையை நம்ம ரெக்வஸ்டா முன்வைக்கிறோம். உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.